अगला सवाल जो मैंने कहा था कि आप भारतीय जनता पार्टी को क्या आपको लगता है बीजेपी दो सौ बहत्तर खुद से कर सकती है इस बार, और एनडीए ने जो पिछली बार तीन सौ से ज्यादा सीट की उपलब्धि की थी, आपकी क्या एनालिसिस है, आपका आपके मन में क्या आंकड़ा है रियलिस्टिकली?
கடந்த முறை நடந்த தேர்தல்களில் அறுதி பெரும்பான்மை உடைய அரசு பற்றி நான் பேசின போது அதிக அளவு விவாதங்கள் எது மேலே நடந்துச்சுன்னா, மோடி சும்மா சரடு விடுறாரு, இவர் மிகையா சொல்கிறாரு, குஜராத்தை தாண்டி ஒன்றும் தெரியாது, ஆகையால் சும்மா சொல்கிறாருன்னாங்க. ஆனால் நாட்டு மக்கள் இங்கே இதை செஞ்சு காட்டினாங்க இல்லையா? முப்பது ஆண்டுகள் நிலையற்ற அரசு காலத்தை இந்த நாடு சந்திச்சிருக்கு. கூட்டாட்சிக்கு எதிராக நாடு இல்லை, ஆனால் தேசம் நிலையான ஆட்சியை விரும்புது. அந்த வகையில் கூட்டணியோட பிரதான உறுப்பினர் அவங்களுக்கு முழு பெரும்பான்மை கிடைக்கணும். அதே மாதிரியா மற்றவங்களுக்கும் நல்ல பலம் கிடைக்கணும். அப்போ தான் நாட்டை நிர்வாகம் செய்ய வசதிகரமாக இருக்கும். அந்த வகையில் ஐந்து ஆண்டு காலத்தில் நாம் நல்ல விதமாக செயல்பட்டிருக்கோம்னா அதன் பின்னணியில் ஒரே ஒரு காரணம், அது நாட்டு மக்கள் அளிச்சிருக்கிற முழு அதிகாரம்தான். அவங்க தான் முழு பெரும்பான்மையுடைய அரசாங்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. உலகத்தில் எந்த ஒரு நாட்டோட தலைவரை நான் சந்திக்கும் போதும் முழு பெரும்பான்மை கொண்ட அரசை சேர்ந்தவன் நாங்கிற போது அதை உலகம் பார்க்குற பார்வையே ரொம்ப வித்தியாசமானதாக இருக்கு. ஆகையினால தான் இப்போ இந்திய மக்களோட மனோவியல் அது இப்போ தேசத்தை நிலையற்ற தன்மையை நோக்கி கொண்டு போகிற முடிவில் இல்லை. ரெண்டாவதா, முப்பது ஆண்டு கால நிலையற்ற ஆட்சியும் ஐந்து ஆண்டு கால முழு பெரும்பான்மை கொண்ட நிலையான அரசு ரெண்டுக்கும் இடைப்பட்ட வேறுபாட்டை நாற்பது வயது நிரம்பிய அல்லது அதை விட கூடுதல் வயதுடைய வாக்காளரால் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்க முடியுது. ஒருபுறம் மக்கள் முடிவு செஞ்சுட்டாங்க, அதாவது அரசாங்கம் அமையும், அதுவும் முழு பெரும்பான்மை கொண்டதாக அமையும்னு. தவிர என்னோட அனுபவம்னு பார்த்தா அரசியல் இது நாள் வரைக்கும் இருந்ததுலேருந்து சொல்கிறேன், ஒரு அரசியல் மாணவன் அப்படிங்கிற முறையில் முன்ன காட்டிலும் மிக விரைவான கதியில் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு. முன்னையெல்லாம் மக்கள் மனசில் யார் இந்த ஆளு, இந்த மோடி யாருன்னு தோணுச்சு. இப்போ அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. தேச பாதுகாப்பு பற்றின விஷயமா மோடி என்ன செய்தார்னு அவங்களுக்கு விளங்கி போச்சு. ஏழைகள் நலன் பற்றின விஷயமா மோடி என்ன செய்தார்னு அவங்களுக்கு விளங்கி போச்சு. மோடியோட கொள்கை என்ன, மோடியோட நோக்கம் என்ன, மோடி எப்படி செயலாற்றிக்கிட்டு இருக்காரு, இதையெல்லாம் நாட்டு மக்கள் விலாவாரியா பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் நான் முற்ற முழுமையாக நம்புகிறேன், இந்த தேர்தல்களில் முழுமையான வகையில் பாரதிய ஜனதா கட்சி முழு பெரும்பான்மை பெறும், முன்னை விட அதிகமான இடங்களை கைப்பற்றும். எங்களோட என்டிஏவோட கூட்டணி கட்சிகளும் கூட முன்னை விட அதிக வலுவோட வலிமையோட வெற்றி பெற்று வருவாங்க. மூணாவது விஷயம், சில இடங்கள் இருக்கு, இந்த விஷயத்தில் குறைகளை நாங்கள் உணர்றோம்.
ஆனா இந்த முறை நாட்டு மக்கள் அந்த குறைபாடுகள் எங்களை வருத்தாதபடிக்கு பார்த்துக்குவாங்க. சில பிரதேசங்கள்ல எங்களோட பிரதிநிதித்துவம் குறைவானதா இருக்கும்னு சொன்னா அங்கேயும் கூட நாட்டு மக்கள் முழு வலுவை எங்களுக்கு கண்டிப்பா அளிப்பாங்க.